வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பாஜகவினுடைய மத்திய அரசியல் ஆட்சி. பீகாரை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஃபர்ஸ்ட் இருந்தாங்க சட்டமன்ற இதில் கூட்டணியாக. பிறகு வந்து இடையில ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு மேல இந்திய கூட்டணின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டை போட்டு தனிப்பட்ட முறையில் கூட்டணியை சேர்த்துனாரு. அப்புறம் மீண்டும் பிரிஞ்சுட்டு அங்கேயே போய் ஒட்டிக்கிட்டார் நிதிஷ்குமார். பொதுவாக வந்து பாஜகவினுடைய ஆட்சி வந்து ஊழல் ஆட்சி, அதுக்கு வந்து உள்கட்டமைப்புகளே ஆதாரம் அப்படின்னு இன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு நிறைய ஆதாரத்தை வந்து இன்னைக்கு கார்கே வந்து தன்னுடைய எக்ஸ் பதிவுல போட்டிருக்காரு. மற்றபடி பதிவுல போட்டது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட மக்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா? ஒரு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு தேசிய தலைவர் கார்கே வந்து குற்றம் சுமத்தி விட்டார் பாஜகவை நோக்கி, மோடி ஆட்சியில் உள்கட்டமைப்பு சீர்குலைந்து போனதற்கு ஊழல் தான் காரணம் அப்படின்னு குற்றம் சுமத்தி விட்டார் அப்படின்னா மக்கள் எடுத்தோன்னு ஒத்துக்கொள்ள முடியாது. அவங்களும் பல விதமான ஆதாரத்தை எதிர்பார்ப்பாங்க. அப்படிங்கிறப்ப ஆதாரத்தை பார்க்கின்ற பொழுது கார்கேயோட குற்றச்சாட்டு உண்மைதான் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது, அதுல மாற்று கருத்து கிடையாது. கட்டுமானம் தான் வந்து ஒரு நாட்டுக்கு வந்து உயர்ந்த ஒரு வரத்தை கொடுக்கும். ஒரு ரோடு, மேம்பாலம், மற்றபடி ஆற்றுக்கு ஆற்று இடைப்பட்ட மேம்பாலம், மற்றபடி ஒரு ஊருக்கு ஊர் இணைக்கக்கூடிய ஒரு கண்ணாடி மேம்பாலம் சொல்லிட்டு நிறைய பண்ணுவாங்க. அதுதான் இப்ப தமிழகத்தை எடுத்தா வந்து குறிப்பாக சென்னை, திருச்சி, மற்றபடி எங்க பார்த்தாலும் பைபாஸ் சாலை, மதுரை, திண்டுக்கல், சோன்சோ, கரூர், திருச்சி, எங்க பார்த்தாலும் பைபாஸ் சாலை. காரணம் என்ன? திமுகவின் ஒரு மிக அற்புதமான ஒரு ஆட்சி அந்த காலத்துல. டி ஆர் பாலு தான் இதுக்கு மெயின் காரணம். அன்னைக்கு வந்து அந்த துறையில் அமைச்சராக இருந்தார். ராகுல் காந்தியே வந்து செது தகைச்சு போயிட்டார். என்ன இருந்தாலும் வந்து பொழுதுலைக்கு எல்லாமே வந்து கொண்டு போயிட்டே இருக்கிறாரு அப்படின்னு போட்டு வாஜ்பாயினோட நாற்கர சாலை திட்டத்தை வைத்து ஏகப்பட்டது சாதிச்சாங்க திமுக. அதுக்கு பின்னால வந்து காங்கிரஸுக்கு பின்னாலே வந்த கான்செப்ட்ல சில விஷயங்களை சாதித்தாலுமே கூட ராகுல் உஷாராயிட்டார். எல்லாமே வந்து டி ஆர் பாலு இருந்தாலும் வந்து திமுக இது தமிழ்நாட்டுக்கே கொண்டு போயிட்டு இருக்காரு போட்டு அதுக்கு ஒரு டக்கு விட்டு கூட ராகுல் வச்சார். அதையும் மீறி பல விதமான கட்டுமானங்களை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து தமிழகம் உயர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் வந்து திமுக ஆட்சிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதுல வந்து எந்த ஒரு விஷயமும் கலக்கவில்லை. ஆமா, அது நம்முடைய உபயோகத்துல கண்கூடா தெரியும். ஆனா மோடியினுடைய ஆட்சி அப்படி இல்லை. டெல்லியில பாருங்க, போன வாரம் தான் மழை பெஞ்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஏகப்பட்ட சேதம், மேற்கூரை இடிஞ்சிருச்சுங்க. இப்ப சமீபத்தில் எக்ஸ்டெண்ட் பண்ண ஒரு விஷயம் தான் இந்த த சென்னையில கூட வந்து ஒரு விமானத்தை ஒரு இணைப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அது எந்த நிலைமை இருக்கும் போதே தெரியல, அது இடிக்கிறப்பதான் தெரியும். இன்னும் சொல்ல போனா விவேக் கூட ஒரு படத்துல சொல்லுவார், ஹெல்மெட்டை போட்டு என்னப்பா விமான நிலையத்துக்கு நுழையிறப்ப ஹெல்மெட் மாமாப்பா எந்த நேரத்தை எப்படி இடிய போதே சொல்ல முடியாது அப்படின்னு. எண்பத்தி மூணாவது தடவையாக இடிந்தது, எண்பத்தி ஏழாவது தடவையாக இருந்து கூட பத்திரிகையில போட்டுக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி கூட ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னால மோடி ஓபன் பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறாரு விமானத்தினுடைய விமான கட்டிடத்துல ஒரு பகுதியை. அது ஒண்ணும் இடியில, இடியாம இருந்தால் சந்தோஷம் தான் தமிழக மக்களுக்கு. ஆனா டெல்லியில வந்து அந்த மேற்கூரை இடிஞ்சிருச்சு. அந்த படத்தை பார்த்தா நமக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. ஏகப்பட்ட கார்கள் அமுக்கப்பட்டனா மக்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லை. ஆமா, இதெல்லாம் வந்து மோடி ஆட்சியினுடைய ஒரு விஷயம் தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் கான்செப்ட் தான். அவர் உறுதியாக இல்லை. இதற்கு காரணம் ஊழல் அப்படிங்கிறது காங்கிரசினுடைய குற்றச்சாட்டு. அதே மாதிரி மத்திய பிரதேச ஜபல்பூர் விமான நிலையம் அதுவும் அப்படித்தான் இடிஞ்சு விழுந்துடுச்சு, நாசமா போச்சு, அநியாயம். எப்படிதான் கட்டினானுங்களோ தெரியல. பாஜகவினுடைய ஆட்சியுடைய நிலைப்பாடு எப்படித்தான் இருந்ததோ தெரியல, அநியாயம். அதையெல்லாம் விட இன்னொரு மோசம், அயோத்தியில ராமர் கோவில் அநியாயம், ஆயிரத்தி நானூறு கோடியில கட்டப்பட்டது. ஆமா, அந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னால பெய்த மழையில ஒழுகுது உள்ள, அநியாயம். அங்குள்ள பூசாரி கத்துறாரு, என்னையா கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. ஆயிரத்தி நாலு வருடங்களுக்கு முன்னால இதே ஆய இது ஆயிரத்தி நானூறு கோடியில, இதே ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால கட்டப்பட்ட கோவில்கள் நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்டது இருக்கு. ஏக ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால கட்டப்பட்ட ராஜராஜனுடைய அந்த கோவில், மற்றபடி திருப்பைஞ்சலி அப்படிங்கிற இடத்துல கட்டப்பட்டிருக்கிற கோவில் அதெல்லாம் பார்க்க இன்னும் ஒழுகுதா? மழைக்கு உள்ள போய் நுழைஞ்ச உள்ள நுழைஞ்சிடலாம். அந்த அளவுக்கு நம்முடைய ராஜாக்கள் மன்னர்களுடைய கட்டுமானம். இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆஹ் ஆட்சியாளர் கூட நல்லா கட்டிட்டு தான் இருக்கிறாங்க. சும்மா சொல்லுவாங்க, அதிமுக வகையிலோட ஏகப்பட்ட பாலங்கள் வந்தது. அந்த அளவுக்கு திமுக அளவுக்கு வரல. அவர்கள் கல் ஊண்டிட்டு போவாங்க, இவங்க கட்டி இவங்க பேரை வச்சுக்குவாங்க அதிமுக. அந்த மாதிரிதான் போரூர் பாலம் ஓப்பன் ஆச்சு, எடப்பாடி திறந்து வச்சாரு. ஆமா, அந்த மாதிரி டக்க விட்டு பண்ணாங்க, திறந்து வச்சாரு. அது திமுகவுடைய ஒரு ஆரம்ப அடிக்கல் தான். அங்க போய் பார்த்தா கே இது எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. இப்படித்தான் அதிமுக கட்டிருக்க அப்படி மற்றபடி ஸ்ட்ரைட்டா கட்டக்கூடிய ரொம்ப சொற்பமான பாலங்கள் அதிமுக. அந்த வகையில் திமுக is best civil. திமுக ஆட்சிக்கு தமிழ்நாட்டுல வந்தது அப்படின்னா சிவில் தான் பெட்டர். அந்த அதே மாதிரி அயோத்தியில புதிதாக அமைக்கப்பட்ட சாலைகளோட பரிதாப நிலை ரொம்ப. அயோத்தியில ஏகப்பட்ட பாலைகள் இன்னைக்கு சீர்குலைஞ்சு போச்சு. இத்தனைக்கும் அங்க பாஜக ஆட்சி, ஆமா, யோகி ஆதித்யா நடந்துட்டு ஆட்சி ஆண்டுக்கு என்ன பண்றாருன்னு தெரியல. ஆமா, ஏகப்பட்ட நிலைமைகளை ஊழல் அப்படிங்கிறது காங்கிரஸோட மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அதே நேரத்து மும்பை டிரான்ஸ் ஹார்பர் இணைப்பு சாலை, அந்த படத்தை பார்த்தா, அந்த வீடியோ பார்த்தா மனசு அதிர்ந்து போயிடும். எப்படித்தான் பாவி பசங்க அப்படி கட்டினானுங்களே தெரியல. அந்த டிரான்ஸ் ஹார்பர் இணைப்பு சாலை வந்து அப்படி பாலமெல்லாம் ஆகும், கோடு மாதிரி பெருசா வெடிச்சு கிடக்கு. எப்படி கட்டினாலும் என்ன திட்டம் போட்டாங்க, அதுக்கு தமிழகம் எவ்வளவு பரவாயில்லையே. அப்ப வந்து இது கவனிப்பாரற்ற ஒரு ஆட்சி பாஜக என்பது ஊழல் நிறைந்த ஒரு ஆட்சிக்கு நம்மளாகிய மக்கள் நாம் கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி டெல்லி பிரகதி மைதான் சுரங்கப்பாதையில நீர் மூழ்கி, அது கூட வாட்ஸ்அப்ல போட்டிருந்தாங்க. இப்ப ஏகப்பட்டது நீ, அதாவது ஒரு சுரங்கப்பாதையில நீர் மூழ்கக்கூடாது, அந்த அளவுக்கு கட்டுமானத்தை கொண்டு வரணும். சுரங்கப்பாதையில நீர் மூழ்கினா அப்புறம் மக்கள் எப்படி போவாங்க? அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அப்ப எதுக்காக கட்டணும்? அப்ப இது ஊழல் தான், கண்டுகொள்ளாமை. பாஜக வந்து என்னமோ மதம், இனம், அந்த மொழி இதை இப்படிதான் போயிட்டு இருக்காங்களோடைய எதையுமே கண்டுகொள்ளவில்லை அப்படிங்கிறது இதுல இருந்து கன்ஃபார்மா தெரியுது. அதே மாதிரி பீகார்ல நிதிஷ்குமார் பாஜக ஆட்சி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இட முதல்ல சொன்னோம், இடையில பிரிந்தா திரும்பி வந்து ஒட்டிக்கிட்டார் நிதிஷ்குமார். இன்னும் அப்ப வந்து பாஜக ஆட்சி தானே அப்படிங்கிற கான்செப்ட்ல பார்க்கணும். ஒரு பதினஞ்சு நாள்ல பத்து பாலம் இடிச்சிருக்குங்க. ஆமா, பதினஞ்சு நாள்ல ஏதோ ஒரு பாலம் ரெண்டு பாலம்லாம் கிடையாது, பதினஞ்சு நாள்ல பத்து பாலம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல கட்டப்பட்ட பாலம், சிவான் மாவட்டம் கண்டகி ஆற்றில் கட்டப்பட்ட பாலம். என்னமோ இடிஞ்ச நேரம் யாருக்கும் பாதிப்பு இல்லை, அதிகாலை நேரம் பாதிப்பு இல்லை. இருந்தாலுமே வந்து இடியக்கூடிய சூழலைய விட்டாங்க அப்படிங்கிற கேள்வி. அப்ப இது சரியில்லை, மேனேஜ்மெண்ட் சரியில்லை, ஆட்சி சரியில்லை, அவர்களுடைய ஆட்சி முறைகள் சரியில்லை, கண்டுகொள்ளவில்லை. அவர்கள் ஓட்டு கான்செப்ட். மற்றபடி வந்து எங்கு பார்த்தாலும் மதம், கோயிலை கட்டுறது. அந்த கோயில் கட்டின கோயில கூட ஒழுகுது ராமர் கோயில், அதுக்கு கூட லாய்க்கற்ற ஆட்சி தான் பாஜக ஆட்சி. கோயில் கட்ட கூட லாய்க்கு கிடையாது, கன்ஃபார்ம். இந்த பாருங்க, திமுக வந்து இந்த வருஷத்துல ரெண்டாயிரம் கோயில்களுக்கு நாங்க குடமுழுக்கு செய்வோம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொன்றா நிவர்த்தி பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஆமா, பி கே சேகர் பாபு அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு கூட லாயக்கற்ற ஆட்சியாக தான் இன்னைக்கு பாஜக இருந்துட்டு இருக்கு. அயோத்தி கோயில் கேவலம். உண்மையிலே அயோத்தி கோயில் வந்து உண்மையிலே அயோக்கியத்தனமாக கட்டப்பட்ட ஒரு கோயில். ஆமா, இது பாஜக வந்து கட்டாயம் நாளை மறுநாள் வரக்கூடிய தலைமுறைக்கு கட்டாயம் பதில் சொல்லியே ஆகும். உள்ள ஒண்ட முடியல, அங்க இருக்க பூசாரி கத்துறாரு பாத்துங்க. அந்த மாதிரி மோசமான ஒரு கட்டப்பட்டு. அதே மாதிரி அதே சிவான் மாவட்டத்துல தெகரா வட்டத்துல வந்து பாலம், அங்க ஒரு பாலம் இருந்திருக்கு, அதுவும் பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு இந்த ஒரு பத்து நாளுக்குள்ள. அதே மாதிரி சிவான் மாவட்டம் இருபத்தி ரெண்டாயிரம் ரெண்டு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னொரு பாலம் இடிஞ்சிருக்கு. ஆமா, அதெல்லாம் வந்து ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட ஒரு பாலமாக இருந்தாலுமே கூட அது இந்த அளவு நூறு வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்ட பாலம் தான். அது எங்க போச்சு அப்படிங்கிற அதை கூர்ந்து கவனிக்கப்படுற மாதிரி ஆட்சியாளர் பீகார் நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் சோறு தின்றுட்டு இருந்தாரோ, பாஜக உடல கும்மி அடிச்சாரா அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. இதுலயே வந்து நடந்து போய் இந்த மக்களை விழுந்திருந்தாலும் என்ன ஆகும்? இந்த பாருங்க, யூபியில அநியாயமா புல்ராய் பகுதியில நூத்தி இருபத்தி ஒரு பேர் அநியாயமாக கேட்டா வந்து ஒரு சாமியார் பேச்சை கேட்க போய் இன்னைக்கு அநியாயமா செத்து போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து பாஜக பதில் சொல்லிதான் ஆகணும். நல்ல வேலை இது ஆற்றா இருந்தா அடிச்சுட்டு போயிருப்பாங்க, அதை வேற தேட வேண்டியது வரும். அதே இதுல சரண் மாவட்டம் ஜண்டா பஜார் பகுதியில நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு இது இருக்கு, அதுவும் இடிஞ்சு விழுந்திருக்கு.
புரியுதுங்களா? அதான் வந்து கண்டுகொள்ளாமைங்கிற அப்படி விஷயம் தானே. அப்ப இவர் எதற்காக ஆட்சிக்கு வருகிறார்கள்? எதற்காக ஆட்சி வருகிறார்? நிதிஷ்குமார் பாஜக எதுக்கு வர்றீங்க? வீட்டுல பேசாம உட்காந்து மத்தவன் ஆட்சி பண்ணிட்டு போவானா இல்லையா? அதே மாதிரி லாலத்பூர்ல சிறிய பாலம், இருபத்தஞ்சு ஆண்டுகளாக முன்னால் கட்டப்பட்ட பாலம், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா கட்டியிருப்போம். ஒரு பாலம்னா என்ன, மினிமம் ஒரு எழுபது வருஷம் எண்பது வருஷமா இருக்கணும். இருபத்தஞ்சு வருஷத்துல இடிஞ்சதுன்னா இவருடைய நிலைமை என்ன? அப்ப எந்த அளவுக்கு ஊழல் செய்திருப்பார்கள் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குல்ல. அதே மாதிரி வந்து ஒரு இப்போ சமீபத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னால குஜராத்ல வந்து ஒரு கண்ணாடி பாலம் கட்டி அதுல ஒரு நூத்தி சில்லற பேர் இறந்து போயிட்டாங்க. ஆமா, அது ஒரு பேரு ஞாபகம் வரல. அந்த மாதிரி அதுக்கு அடுத்து இன்னொரு பாலம் கூட இடிஞ்சது. இந்த மாதிரி அடிக்கடி கட்டுமானங்கள் சரியில்லை, அதற்கு பாஜகவும் சரியில்லை அப்படிங்கிறத நிதர்சனமான ஒண்ணு. அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மா கோவிலை கட்டுறது, அந்த கோயிலை கட்டுறது கூட யோகியது இல்லை. அயோத்தி கோவில்ல ராமர் கோவில்ல ஒழுகுது. அப்ப எதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னா இந்த மதம் சம்பந்தப்பட்ட வகையில் லாய்க்குங்க. ஆஹ் மதத்துல வன்முறை பரப்புவது, மற்றபடி இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், எவனாவது கறி தின்றுட்டு இருப்பான் மாட்டுக்கறி, அவனை போய் அடிக்கிறது உதைக்கிறது, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்றது, இதுக்குத்தான் லாய்க்கு. ஆமா, திருப்பி வந்து மூன்றாவது தடவை வந்திருக்கிறாங்க. ஆனா வந்து இது அதிக பெரும்பான்மையில இருந்தாலுமே கூட ஆதரவா போயிட்டு இருக்கு. எந்த நேரத்துல வண்டியில ரெண்டு சக்கரம் கரண்டு விழுகுமோ அப்படிங்கறத சொல்ல முடியாது. இருந்தாலும் பாதிப்பு பாதிப்பு தான். உண்மையிலே இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா தான் எனக்கு கார்கே தன்னுடைய பதிவுல போட்டிருக்கிறார். ஆமா, இதெல்லாம் வந்து ஊழல், காங்கிரஸ் குற்றம் சுமத்துகிறது அப்படிங்கிறது பாஜகவினுடைய மிகப்பெரிய கட்டுமான திட்டத்தில் ஊழல் செய்த ஒரு ஆட்சி அப்படிங்கிறது பகிரங்கமான எடுத்துக்காட்டுகள் அப்படிங்கிறது வந்து அவருடைய குற்றச்சாட்டா இருந்துட்டு இருக்கு. பார்க்கக்கூடிய சமயத்துல நமக்கு அப்படித்தானே தெரியுது. ஆமா, இனி வரும் காலங்கள் எத்தனை பாலம் இடிய போகுதோ. தமிழ்நாட்டுல பாருங்க, அத்தனை பாலம், ஒரு பாலம் ஆமா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங். ஒரு பாலம் எங்கேயா இடிஞ்சு விழுந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா என்ன? கட்டுமானம்ங்கிறது கட்டிக்கிட்டு இருக்கிறப்ப சமீபத்துல இந்த மெட்ரோ ரயில் கான்செப்ட்ல ரெண்டு ஒண்ணு விழுந்தது, அவ்வளவுதான். மற்றபடிலாம் வந்து கட்டிய பாலங்கள், மற்றபடி வந்து கட்டி கொண்டிருக்க பாலங்கள் இடிஞ்சிருக்கு. கட்டிய பாலங்கள், கட்டி முடித்த பாலங்கள் இடிந்து மக்களுக்கு சேதாரமாங்கிறதுலாம் வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப ரொம்ப குறைவு, அந்த அளவுக்குலாம் கிடையாது. பத்தே நாள்ல பதினஞ்சு பாலம் அப்படின்னு, இது பதினஞ்சு நாள்ல பத்து பாலம்னா இந்த ஆட்சி எதற்கு? பேசாம ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். மீண்டும் அடுத்த வீடு சந்திப்போம். நன்றி.